அரசு போக்குவரத்து துறையில் இப்போ வந்து சமீபத்தில் வந்து எலக்ட்ரிக் பஸ் விட்டாங்க. எத்தனை பஸ் விட்டாங்க உங்களுக்கு தெரியுமா?
இப்போ சமீபத்தில் விட்டாங்க.
ஒரு 100 பஸ்ஸு விட்டதாக வந்து சொல்கிறாங்க. இந்த 100 பஸ்ஸு இப்போ நீங்கள் சொல்கிறீங்க
ஆமா. மெட்ரோவை விட வேகமா போகுதாமே.
அரசுடைய கட்டுப்பாட்டில் இருக்குது இல்லையா? அங்கே இருக்கலாம் அரசாங்க ஊழியர்கள் தானே.
ஆமா.
இப்போ உங்களுக்கு அது உங்களுக்கு தெரியுமா? அங்கே உள்ள கான்ட்ராக்ட் கிட்ட கொடுத்துருக்குறாங்க அந்த பஸ்ஸு 100 பஸ்ஸையும். அங்கே உள்ள கண்டக்டரும் டிரைவரும் வந்து கான்ட்ராக்ட் பேசிஸில் வந்து சம்பளம் வாங்குறாங்க. உங்களுக்கு தெரியுமா?
ம்.
ஏன்னா எதனால் ஒன்றுனா வந்து இன்றைக்கி மத்திய அரசாங்கம் கொண்டு வந்தாங்கன்னா உடனே வந்து அரசாங்க தனியார் மயமாக்குறாங்க, தனியார் மயமாக்குறாங்க, தனியார்கிட்ட விடுற சொல்கிற இந்த அரசாங்கம்
உண்மையாலுமே எலக்ட்ரிக் பஸ் போகுதா? நான் பார்த்ததே இல்லை சார் இப்போ வரைக்கும்.
இந்த போது அதே நேரத்தில் போனால் மறுநாளே வந்து ரோட்டில் நின்றுச்சு. அது முதலமைச்சர் பார்வைக்கு போட்டோம். அங்கே வேலை செய்கிற அத்தனை பேருமே கான்ட்ராக்ட் பேசிஸில் வந்து 25,000 ரூபாய்க்கு சம்பளம்.
ம்.
நான் இப்போ நேற்று வந்து ஒரு ஆட்டோவில் வரும்போது அந்த ஆட்டோ மேன் சொல்கிறார், என் சொந்தக்காரங்க என்னங்க சொல்கிறீங்க, அதை வந்து தமிழ்நாடு அரசாங்கம் தான் நாங்கள் எடுத்து நடத்துதுன்னா, சார் அது வந்து இது வரைக்கும் எந்த ஒரு டிபேட்லேயும் வந்து பேசலை, எந்த ஒரு கட்சி தலைவரும் பேசலை. என் சொந்தக்கார பையன் அங்கே வேலை செய்கிறான், எல்லோரும் கண்டக்டரும் டிரைவரையும் வந்து அங்கே கான்ட்ராக்ட் பேஸில் வச்சுக்கிறாங்க.
ம்.
கேட்டால் அவங்களுக்கு வந்து ஊதியம் கொடுக்கறதுக்கு வருமானம் பத்தலை, அவங்களுக்கு வந்து ஓய்வூதியம் கொடுக்கறதுக்கு பணம் இல்லை, எல்லாம் வந்து நஷ்டத்தில் இயங்குதுன்னு அப்படின்னு வந்து சொல்லும் போது இது எந்த மீடியாவில் பேசுனாங்க நான் கேட்குறேன்.